டாக்டர் எனக்கு காலையில் எந்திரிக்கும் போது இடுப்பில் ரொம்ப இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது டாக்டர் அந்த இருந்து வலி கால் வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகுது கால் குடைச்சல் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது நைட்டு தூங்கும் போது மட்டும்தான் டாக்டர் எனக்கு இடுப்பில் வலி இருக்குது எனக்கு இடுப்பிலெல்லாம் வலி இல்லை டாக்டர் ஆனால் காலில் மட்டும் இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது ஆனால் இதை சயாட்டிக்கான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேஷண்ட்டும் ஒரு ஒரு சிம்டம் வச்சுட்டு வருவாங்க இதெல்லாம் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளைன் பண்ணுறேன் இதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் லாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஸ்கிப் பண்ண இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க முதல் விஷயம் இப்போ இதுதான் நம்மளுடைய முதுகு தண்டுவடம் முதுகு தண்டுவடத்தில் இந்த எலும்பு மட்டும் தான் நமக்கு இம்பார்ட்டன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காமனா நினைச்சிட்டு இருப்போம் அப்படி கிடையாதுங்க இந்த எலும்புக்குள்ள வந்து மூளையில இருந்து வரக்கூடிய அந்த ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த கார்டுக்காக தான் இந்த எலும்பே இப்படி அமைக்கப்பட்டிருக்குங்க இந்த எலும்புக்கு நடுவுல ஒரு சின்னதா ஜவ் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த ஜவ்வு எப்போவுமே வந்து பல்ஜ் ஆகிறதுனால ப்ரலாப்ஸ் ஆகிறதுனால எக்ஸ்டூஷன் ஆகிறதுனால இங்கேருந்து அப்படியே சப்ளை ஆகிற நர்வ் வந்து கரெக்டாக சப்ளை ஆகாமல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு இந்த பேக் பெயின் வர்றதுக்கு இந்த ஜவ்வு விலகிறது மட்டும் தான் ரீசன் அப்படின்னு நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம் அது மட்டும் ரீசன் கிடையாதுங்க மொதல் விஷயம் இந்த எலும்பில் ஏதாவது தேய்மானம் ஆயிருக்கு அப்படின்னா உங்களுக்கு பேக் பெயின் வரலாம் அதே போல இந்த இடுப்பில் சுற்றி இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய தசைகள் வந்து வீக்காக இருக்கு பேக் மசில்ஸ் வந்து வீக்காக இருக்கு இல்லை இந்த சுவாஸ் மசில்ஸ் வந்து வீக்காக இருக்கு இந்த ரீஜியனில் இருக்கக்கூடிய க்ளூட்டியல் மசில்ஸ் வந்து வீக்காக இருக்கு இல்லை வந்து டைட்டாக இருக்கு நம்ம ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் மட்டும் அழுத்தும் போது ஒரு மாதிரி டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு டாக்டர் அந்த இடம் மட்டும் எனக்கு வலிக்குது டாக்டர் அப்படின்னா அங்கே வந்து ட்ரிகர் பாயிண்ட்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சின்னதாக நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருந்திருந்திருக்கலாம் இல்லை வந்து ஒரு ஸ்ட்ரெயின் வந்திருக்கலாம் அந்த ஸ்ட்ரெயின்னால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மஸ்ஸிலில் இருக்கக்கூடிய ஃபைபர்ஸ் வந்து டேமேஜ் ஆகிருக்கும் சின்னதாக இன்ஜுரி ஆகிருக்கும் அது என்ன ஆகும்னா ஒரு மஸ்ஸில் நாட் மாதிரி ஃபார்ம் ஆகிடும் ஸோ அதனால் வந்து அதிகமாக பெயின் வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கும் இந்த மாதிரி வழி பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செஞ்சு முடிச்சிவிட்டு ரெஸ்ட்டில் இருக்கும் இந்த மசில் பெயின் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும் அதாவது இப்போ ஸ்போர்ட்ஸில் நம்ம ஓடி விளாண்ட்ருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஓடும் போது நமக்கு வலியே தெரியாது ஆனால் ஓடி முடிச்சிட்டு நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா பாடி பயங்கர பெயினாக இருக்கும் ஏன்னா மசில் வந்து ஆகி ரிலாக்ஸ் ஆகிறதுனால அதே போல் தான் இங்கே நம்ம வேலை அதிகமாக கொடுக்கறனால ஸ்ட்ரெயின் அதிகமாக கொடுக்கறதுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய தசைகள் வந்து வீக் ஆகுது இல்லை வந்து தசை லைட்டாக இன்ஜுரி ஆகுது இல்லை வந்து அங்கே வந்து ஒரு ட்ரிகர் பாயிண்ட்ஸ் வருதுன்னா கண்டிப்பாக பெயின் வரும் இந்த பெயின் மோஸ்ட்லி எப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு போய் படுக்கும் போது ஆகுது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இது பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளே நம்ம நார்மல் ஆக்கிட முடியும் இந்த பெயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம் ரெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னாலே அது வந்து ஓரளவுக்கு நார்மல் ஆகிடும் பட் ஆனால் ட்ரிகர் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த பெயின் வந்து கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகும் அடுத்ததாக ரொம்ப காமனாக பேக் பெயின் வரதுக்கு இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் நினச்சிட்டு இருக்க மாதிரி இந்த டிஸ்க் பல்ஜ் தாங்க அதாவது இந்த எலும்புக்கு இடையில இருக்கக்கூடிய ஜவு வந்து விலகி போய் இங்கே வரக்கூடிய நரம்பு மேலே அழுத்த ஆரம்பிச்சிடும் ஸோ இதை அழுத்தும் போது என்ன ஆகும்னா எந்தெந்த நரம்பு அழுத்துதோ அங்கே எல்லாமே வந்து பெயின் வர ஆரம்பிச்சிடும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல் ஃபைவ் எஸ் ஒன் டிஸ்க் வந்து பல்ஜ் ஆயிருக்கு சம்டைம் வந்து எஸ் ஒன் நர் சப்ளை வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆரஞ்சு கலராக இருக்கு இல்லையா இந்த இடம் ஃபுல்லாக பெயினாக இருக்கும் இந்த இடம் ஃபுல்லாக கொடைச்சல் இருக்க மாதிரி இருக்கும் சம்டைம் இந்த இடத்துல வந்து மறுத்து போகிற மாதிரி இருக்கும் அதனால பேஷண்ட் சொல்லுவாங்க டாக்டர் எனக்கு உட்கார்ற இடத்துல இந்த இடத்துல பெயினாக இருக்குது டாக்டர் டைம் இந்த இடத்துல பெயின் இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க இது என்ன ரீசன்னால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இந்த எஸ் ஒன் நர்வ் சப்ளை வந்து இல்லாதனால தான் இந்த மாதிரி ஆகுது அதே போல் மோஸ்ட்லி பேஷண்ட் வந்து பெயின் எங்கெல்லாம் சொல்லுவாங்கன்னா தைஸில் ப்ளஸ் வந்து இந்த காஃப் மசில்ஸில் ப்ளஸ் இந்த லேட்ரல் சைடு அதாவது தைஸோட சைடில் வெளிப்பக்க ஓரத்தில் வந்து பெயின் ரேடியேஷன் ஆகுது அது வந்து கால் வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க ஸோ இந்த இடத்துல என்ன நர்வ் சப்ளை ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எஸ் ஒன் நர்வ் சப்ளை ஆகுது அதே போல் இந்த எல்லோ கலராக இருக்கு இல்லையா இது வந்து எல் ஃபை நர்வ் சப்ளை ஆகிற இடம் ஸோ சைட்லையுமே எனக்கு இந்த சைடில் மட்டும்தான் டாக்டர் பெயின் ஆகுது அதுவும் ஸ்பெஷலாக இந்த முட்டியோட ஓரத்தில் பெயின் ஆகுது ஸோ கீழே வந்து அந்த ஃப்ரண்டில் மட்டும் லைட்டாக பெயின் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதே போல இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ்ல ப்ராப்ளம் இருக்கு உங்களுக்கு எல் ஃபோர் நவ் சப்ளை இல்லை அப்படின்னா இந்த சிகப்பு கலராக போயிட்டு இருக்கு இல்லையா இந்த இடத்துல எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பெயின் வர ஆரம்பிக்கும் அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த கால் கட்டை விரல் வரைக்கும் அந்த பெயின் வந்து ரேடியேஷன் ஆகும் கட்ட விரல் மட்டும் ஏதோ வீக்காக இருக்கிற மாதிரி இருக்கு டாக்டர் கட்ட விரல் மறுத்து போற மாதிரி இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஸோ மோஸ்ட் காமன்லி பார்த்தீங்கன்னா இந்த செகப்பா இருக்க இந்த ஏரியாவும் இந்த எல்லோ எல்லோ கலராக போட்டிருக்கோம் இல்லையா இந்த ரெண்டு ஏரியாலேயும் தான் பேஷண்ட்ஸ் வந்து அதிகமாக ப்ராப்ளம் சொல்லுவாங்க ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மொத்த லோடு அதிகமாக டிஸ்ட்ரிபியூஷன் ஆகிறது பார்த்தீங்கன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ் எல் ஃபைவ் ஒனுக்கு தான் டிஸ்ட்ரிபியூஷன் ஆகும் அதனால தான் இந்த இடங்கள் வந்து பேஷண்ட் அதிகமாக பெயின் சொல்லுவாங்க இன்கேஸ் சில பேஷண்ட்ஸ் சொல்லுவாங்க இந்த ஃப்ரண்டில் பெயின் ஆகுது டாக்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க வந்து எங்கேயாவது விழுந்திருக்காங்க இப்போ பைக்கில் போகிறாங்க ஸ்கிட் ஆகி விழுந்துட்டாங்க இல்லை ஏதாவது மரத்து மேலேருந்து விழுகிறாங்க விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மேற்பகுதியில் இருக்கக்கூடிய ஜவ்வும் விளகிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்ப வந்து இந்த ஃப்ரண்ட் தைஸ் ஃபுல்லா பெயினா இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க பண்ணும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களோட மசிலோட ன் எப்படி இருக்குது அது வந்து ஸ்டிஃபாக இருக்கா இல்லையா அப்படிங்கறத பார்க்கணும் அதே போல் சில பேஷண்ட்ஸ்க்கு இந்த ரேடியேஷன் பெயின் இருக்கும் ஆனால் டிஸ்கில் வந்து பல்ஜ் எதுவுமே இருக்காதுங்க ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பைரிஃபார்மஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மசில் இருக்கும் அந்த மசில் வந்து டைட் ஆகுது இல்லை வந்து அந்த மசிலில் வந்து வீக்கம் வருது அப்படின்றப்போ அதுக்குள்ளே சப்ளை ஆகக்கூடிய சயாட்டிக்கா நர்வ் வந்து ப்ராப்பராக சப்ளை ஆகாது அதனாலையும் பேஷண்ட் வந்து பெயின் வந்து ரேடியேஷன் ஆகுதுன்னு சொல்லுவாங்க ஸோ நம்ம அந்த மசிலையும் கரெக்டாக ஆன் எக்ஸ் காமினேஷன் பண்ணி இதனால தான் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கணும் அதே போல அந்த மசில் மட்டும் இல்லைங்க சுற்றி இருக்கக்கூடிய இந்த க்ளூட்டியல் மசில்னால கூட பெயின் வரதுக்கான சான்சஸ் இருக்குது ஸோ நம்ம பேஷண்ட்டை வந்து ப்ராப்பராக மசிலை எக்ஸாமின் பண்ணணும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவங்களோட மசிலோட ஸ்டிஃபாக இருக்குது இந்த ரெண்டு சைடும் ஸ்பைனல் கார்டில் வந்து அழுத்தி பார்த்தோம்னா பயங்கரமாக ஸ்டிஃபாக இருக்கும் பர்டிகுலராக இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி கண்டிஷனில் வந்து மசில் ஸ்டிஃபாக இருக்கா முதல்ல அதை வந்து செக் பண்ணிடணும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்களோட எலும்பெல்லாம் அவங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா ரொம்ப தேய்மானமாயிருக்கா அவங்க அவங்களோட நியூட்ரிஷன் சப்ளை எப்படி இருக்கு அவங்களோட கால்சியம் ஆகட்டும் விட்டமின் டி ஆகட்டும் பாஸ்பரஸ் இந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும் அடுத்ததான் வந்து இந்த டிஸ்க் பல்ஜை சரி பண்ணனும் அப்படின்னா இந்த டிஸ்க் பல்ஜில் நிறைய ஸ்டேஜஸ் இருக்குங்க இந்த டிஸ்க் இன்கேஸ் பல்ஜ் இருக்குன்னா டாக்டர் நான் எக்ஸசைஸ் பண்ணி பார்த்தாச்சு ஃபிசியோ பண்ணி பார்த்தாச்சு இருந்தாலும் எனக்கு இங்கேருந்து ரேடியேஷன் ஆகிற பெயின் வந்து ஸ்டாப் ஆகவே இல்லை டாக்டர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களோட டிஸ்க்கு எந்த சைடு வந்து பல்ஜ் ஆயிருக்குங்கிறத மொதல் விஷயம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் ரெண்டாவது வந்து நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபுல் ரெக்கவரி கிடைக்கும் இப்போது இந்த டிஸ்க் பல்ஜ் இருக்கு இல்லையா இந்த டிஸ்க் பல்ஜில் இப்போ இந்த இமேஜஸில் காமிக்கிறேன் பாருங்கள் டீஜெனரேஷன் டிஸ்க் பல்ஜ் அதாவது டிஸ்க் வந்து டீஜெனரேஷன் ஆக ஆரம்பிக்குது அதுக்கு பக்கத்தில் இருக்க படம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட அது அடுத்த ஸ்டேஜ் போயிடுச்சு அதை வந்து ப்ரலாப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த படம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரூஷன் சொல்லுவோம் எக்ஸ்ட்ரூஷன்ல வந்து அந்த டிஸ்க் இருக்கு இல்லையா அந்த அவுட்டர் ரிங் வந்து டேர் ஆயிடும் ஸோ அந்த அளவுக்கு அது வந்து சிவியர் ஆகிடும் பிளஸ் பெயின் மத மதப்பு பிளஸ் அதனோட சிவியரிட்டியும் பேஷண்ட்ஸ் வந்து ஜாஸ்தியாக சொல்லுவாங்க அதுவே சீக்வஸ்டேஷன் லெவலுக்கு போயிடுச்சுன்னா ஸ்பைனல் கெனால் நேரோயிங் வரைக்கும் அதாவது ஸ்பைனல் கெனால் ஸ்டீனோசிஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்கும் அந்த அளவுக்கு அவங்க வந்து கால் எடுத்து வைக்கிறதுக்குமே ரொம்ப சிவியராக இருக்கும் ஸோ அந்த மாதிரி சிம்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ப்ராப்பராக டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் தான் நல்லது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க டிஸ்க் பல் பல்ஜோட ஸ்டேஜஸ் பார்த்தீங்கல்ல அதே போல் டிஸ்க்கு வந்து எந்த இடத்துல அழுத்துது அப்படிங்கிறத பொறுத்தும் நம்மளோட சிம்டம் மாறுபடுங்க அதாவது ஸ்பைனல் காடையே வந்து டைரக்டாக அழுத்துதா இல்லை வந்து சைடில் போகிற நரம்பு தான் அழுத்துதான் அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிற பாருங்கள் இதுதான் டிஸ்க்கு இந்த டிஸ்க்கு வந்து பல்ஜாயி இந்த எல்லோ கலராக இருக்கு இல்லையா இந்த நரம்பு மேலே அழுத்துதா இதுதான் நம்மளோட ஸ்பைனல் கார்டிலேருந்து வரக்கூடிய மெயின் நரம்பு இதே வந்து இந்த சைடில் இருக்கக்கூடிய நரம்பு மேலே அழுத்துது அப்படின்னா அதை வந்து லேட்ரல் ப்ரொட்ரூஷன் அப்படின்னு சொல்லுவோம் இதை வந்து சென்ட்ரல் ப்ரொட்ரூஷன் சொல்லுவோம் சில பேத்துக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃபுல்லாக அதாவது யூனிவர்சல் ப்ரொட்ரூஷன் சொல்லலாம் அதாவது இந்த டிஸ்க் வந்து ஃபுல்லாமே ப்ரொட்ரூட்டடாக இருக்கும் ஃபுல்லாக பல்ஜ் ஆகிருக்கும் அப்போ ரெண்டு பக்கம் வர நரம்பு மேலேயும் அழுத்தும் இந்த ஸ்பைனல் கார்டு மேலேயும் அழுத்தும் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட சிம்டம் வந்து சிவியராக இருக்கும் ஸோ இந்த மாதிரி டிஸ்கினோட பல்ஜஸ் வந்து நிறைய ஸ்டேஜ் இருக்குது நிறைய டைப்ஸ் இருக்குது இந்த டிஸ்க் பல்ஜோட ஸ்டேஜஸ் பொறுத்தும் இந்த டிஸ்க் வந்து எந்த இடத்துல பல்ஜ் ஆகிருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அது இல்லாமல் நம்ம மொத்தமாக ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்க் பல்ஜுக்கு காமனாக எக்ஸசைஸ் இல்லை காமனாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா அது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெக்கவரியை வந்து கொடுக்காது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ சென்ட்ரல் ப்ரொட்ரூஷனுக்கு ஒரு வகையான எக்ஸசைஸ் கொடுக்கணும் அதே போல் லேட்ரல் ப்ரொட்ரூஷன் இருந்துச்சு காலுக்கு வந்து ரெண்டு பக்கம் வர நரம்பு மேலே அழுத்திட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வேறு மாதிரி வகையான எக்ஸசைஸ் கொடுக்கணும் அப்படி கொடுத்தோம்னா தான் பேஷண்ட் வந்து ரிலீஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லை அப்படின்னா மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு நான் எக்ஸசைஸ் பண்ணதுக்கு அப்புறம் பெயின் ஜாஸ்தியா இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க ஸோ சில பேர் வந்து ட்ராக்ஷன் போட்டதுக்கப்புறம் பெயின் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிட்டு வருவாங்க இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மசில் வந்து பயங்கர டைட்டா இருந்திருக்கும் அந்த டைம்ல வந்து நம்ம ட்ராக்ஷன் போட்டு புல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெயின் ஜாஸ்தி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு ஸோ நம்ம மசிலை வந்து ரிலாக்ஸ் பண்ணியிருக்கமான்னு பார்க்கணும் எந்த இடத்துல பல்ஜ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் அவங்களோட எலும்போட ஹெல்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் மசில் டைட்னஸ் எப்படி இருக்கு மசில் வீக்னஸ் எப்படி இருக்கு இப்படி எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படி பார்த்தோம்னா தான் நமக்கு வந்து பெட்டர் ரிசல்ட் கொடுக்கும் இதுவே இன்னும் சில கண்டிஷன் இருக்கு லிஸ்டிசிஸ்ன்னு சொல்லுவோம் அதாவது எலும்பு இப்படி இருக்க வேண்டிய இடத்துல லைட்டாக நவந்து போயிடும் அப்படி இருந்தாலும் சில பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயின் வந்து பயங்கரமாக ரேடியேஷன் பெயின் இருக்கும் டிஸ்க் பெல்ஜ் மாதிரியே தான் இருக்கும் பட் ஆனால் வந்து அவங்களோட கண்டிஷன் வேற சிம்டம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அதையும் நம்ம ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணோம்னா தான் நமக்கு வந்து அதை ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் ஏன் அப்படின்னா

ரெஸ்ட்டு கொடுத்து அவங்களுக்கு வந்து பேக்வேர்டு பெண்டிங் எக்ஸசைஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக கொடுத்து இந்த மாதிரி பண்ணணும் நிறைய பேர் வந்து ஃபார்வர்ட் பெண்டிங் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் நம்ம படுத்துகிட்டே ஸ்பைனல் கோடை வந்து ஃப்ளக்ஸ் பண்ணி எக்ஸசைஸ் கொடுக்கும்போது பேஷண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க ஸோ ஒரு ஒரு கண்டிஷனை பொறுத்தும் நம்ம டிஃப்ரெண்ட்ஷேட் கண்டிப்பாக பண்ணோம்னா தான் சர்ஜரியே இல்லாமல் நம்ம நல்லா வந்து பேஷண்ட்டுக்கு வந்து ரெக்கவரி கொடுக்க முடியும் நம்ம என்டையர் பாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நரம்பு சப்ளை வந்து நம்ம ஸ்பைனல் கார்டில் இருந்து வருது இல்லையா ஸோ அந்த ஸ்பைனல் கார்டில் ஏற்படக்கூடிய ப்ராப்ளத்தை நம்ம ப்ராப்பராக அனலைஸ் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெக்கவரி அப்படிங்கிறது வந்து கம்மியாக இருக்கும் அதே போல் திரும்ப திரும்ப பெயின் வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு டெம்ப்ரவரி சொல்யூஷன் தான் கிடைச்சிது அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க இன்னும் சில பேஷண்டில் பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து பெயின் சொல்லுவாங்க அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து தொப்பு அதிகமாக போட ஆரம்பிச்சிடும் அதனால் வந்து அவங்களுடைய கோர் மசில் ஸ்ட்ராங்காக இருக்காது அது மட்டும் இல்லை டெலிவரி அப்போ இப்போ நம்மளோட பேபியோட தலை வந்து இப்படி உள்ளேருந்து வெளியில் வருது இல்லையா அப்போ வந்து இந்த எலும்பெல்லாம் விரிஞ்சு கொடுக்கணும் அப்படி விரிஞ்சு கொடுக்கும் போது இதை விரிஞ்சிட்டு திரும்ப அதனோட பிளேஸில் ப்ராப்பராக பிளேஸ் ஆகாமல் அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு இடத்துலயும் டாக்டர் எனக்கு ரொம்ப பெயினா இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க ஸோ அதையுமே நம்ம கரெக்டாக அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அது மட்டும் இல்லை டெலிவரிக்கு அப்புறம் பெயின் சொல்கிற நிறைய பேஷண்ட்டில் நான் பார்க்கறது பாத்தீங்கன்னா உட்காந்துட்டே ரொம்ப நேரம் ஃபீட் பண்ணுற அதுக்கப்புறம் பேபியை வந்து அடிக்கடி தூக்கி தூக்கி குனிஞ்சு குனிஞ்சு தூக்கி எடுக்கிறாங்க இல்லையா அதனால வந்து அவங்களுடைய பேக் மசில் வந்து வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நியூட்ரிஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்கு நிறைய மதர்ஸ் என்ன பண்ணுவாங்க ப்ராப்பராக வந்து கால்சியம் இல்லை அயன் வந்து விட்டமின் டி இந்த சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துக்க மாட்டாங்க டெலிவரி தான் முடிஞ்சிருச்சுல்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக விட்டுருவாங்க ஆனால் அவங்க பேபிக்கு வந்து ஃபீட் பண்ணிட்டு இருக்கனால அவங்க ஃபீடிங்லேயே மேக்ஸிமம் நியூட்ரிஷன் எல்லாமே சப்ளை ஆகிடும் அதனால அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கலனா அவங்க கண்டிப்பாக வீக்காக ஆரம்பிச்சிடுவாங்க அதனால கூட பேக் பெயின் வர ஆரம்பிச்சிடும் இப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் போகணும் அதுக்கு முன்னாடி நம்ம பேஷண்ட்டை வந்து ப்ராப்பராக படுக்க வச்சு நம்ம எக்ஸாமினேஷன் எல்லாம் பண்ணிடுவோம் இப்போ நான் இந்த இமேஜஸ்ல காமிக்கிறேன் பாருங்க இப்போ நார்மல் டிஸ்க் எப்படி இருக்குன்னா அதுக்கு கீழே இருக்க டிஸ்க் வந்து டீஜெனரேஷன் ஆகிறது டிஸ்க் பல்ஜ் ஆகிறது இப்படி வந்து ஸ்டேஜ் வைஸ் இருக்கு அந்த டிஸ்க் எல்லாமே எப்படி பார்க்கணும் அதே போல நம்மளோட எம்ஆர்ஐல வந்து மசிலுமே எந்த அளவுக்கு இருக்கு மசில வந்து டெபாசிஷன் அதிகமாக இருக்கா மசில் வந்து சூம்பி இருக்கா அப்படி எல்லாமே செக் பண்ணிட்டு தான் நம்ம ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறோம் இப்போ என்ன டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரே ஒரு சிஸ்டம் மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா சில பேஷண்டுக்கு வந்து அது செட் ஆகும் சில பேஷண்டுக்கு வந்து அது செட் ஆகாது இங்கே நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா நேச்சுரோபதி ஆயுர்வேதா ஃபிசியோதெரபி ஃபங்க்ஷனல் மெடிசன் ஓசோன் தெரபி இது எல்லா விஷயத்தையும் கம்பைன் பண்ணி ப்ளஸ் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டாக்டர்ஸும் சேர்ந்து இதை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனால பெட்டர் ரிசல்ட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஸோ உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பாக என்கொயரி பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் வீடியோ பிடிச்சிருந்தது இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் பேக்குக்கான எக்ஸசைஸ் பற்றி வீடியோ போடுங்க நிறைய பேர் கமெண்ட் போடுவீங்க எக்ஸசைஸ் நம்ம சேனலில் ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் எல்லா இடத்துலையும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கு பழைய வீடியோஸை எடுத்து to paranga thank you